வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் பானுசித்ரா. நான் chennai குன்றத்தூர்லேருந்து மில்லட் பேக்கர் அப்படிங்கிற ஒரு எங்களுடைய ஹோம் பேஸ்டு ஒரு பேக்கரியை ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் நிறைய பொருள் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட மெயின் ப்ராடக்ட்ஸ் வந்து biscuits, cookies, brownies, cakes, bread, pizza இதெல்லாமே ஹோல் வீட்டை ஹோல் வீட் யூஸ் பண்ணியும் சுகருக்கு மாற்றா நாட்டு சர்க்கரை அது பயன்படுத்தியும் and palm candy powder, palm jaggery இதெல்லாம் பயன்படுத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது ஏன் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோன்னா, இப்போது ஸ்கூலுக்கு போகிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், பெரியவங்களுக்கு அடல்ட்ஸ் ஆகட்டும், ஆஃபீஸ் முடிச்சுட்டு வராங்க. வந்த உடனே அவங்க எதிர்பார்க்குறது என்னென்னா ஒரு ஸ்நாக்ஸ், இம்மீடியட்டாக ஒரு டீக்கு ஒரு பிஸ்கட் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஸ்நாக்ஸ் வேணும் அப்படிங்கிற ஒரு கல்ச்சரில் தான் நம்ம இருந்துகிட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற மோஸ்ட் ஆஃப் the biscuits வந்து மைதா அண்ட் ஒயிட் சுகர் பண்ணி அது போட்டு தான் செய்கிறாங்க. ஸோ அதை சாப்பிடும்போது நிறைய பேருக்கு அதில் இருக்க சைடு எஃபெக்ட்ஸ் வருது. ஏன்னா மைதா is is unhealthy அப்படின்னு தான் எல்லாருக்குமே தெரியும், மைதா அன்ஹெல்தியாக இருக்குது அப்படின்னு. ஒயிட் சுகர் அகைன் அன்ஹெல்தியாக இருக்குதுன்னு தெரியும். அது இல்லாமல் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஃபுட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால என்னோட ஐடியா வந்து மாறுச்சு. ஸோ என் குழந்தைக்கு அதால் வந்து அவங்களும் சஃபர் ஆனதை நான் பார்க்க முடிஞ்சுது Biscuits கொடுக்கும்போது. பட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய மோட்டோ. ஸோ அதனால் வந்து நான் மாற்றி நம்மளே செய்யக்கூடாதா அப்படின்னு யோசிச்சு நான் வீட்லேயே செய்ய ஆரம்பித்தேன். செய்யும் போது நல்லாவே இருந்தது. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் போடாமல், ஈவன் எங்களோட பிஸ்கெட்ஸில் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் இருக்காது. அது போடாமே இவ்வளோ அழகாக பண்ண முடியுமான்றது எங்களுக்கே கொஞ்சம் சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஸோ அது பண்ணும்போது குழந்தைங்க அதை விரும்பி சாப்பிட்டாங்க. அண்ட் இதில் என்ன ஆகுதுன்னா மெயினாக பார்க்கும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியான ஐட்டம்ஸை நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு இருக்க கிரேவிங் குறையிறத பார்க்க முடிஞ்சுது. ஸோ மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருள் மேலே ஒரு கிரேவிங் வருது. ஏன்னா அதில் கொஞ்சம் நம்ம அடல்ட்ரேஷன் பார்க்க முடியுது. டேஸ்ட்டுக்காக வந்து அவங்க என்ஹா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க சில பொருட்கள் சேர்க்குறாங்க, அண்டு ஃப்ளேவருக்காக சேர்க்குறாங்க, பார்க்குறதுக்கு அட்ராக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கலர்ஸ் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க அதை அதிகமாக கிரேவிங் வந்துகிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா அதுக்காக எல்லாத்தையுமே மாற்றணும். உள்ளே இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே ஹெல்தி வெர்ஷனாக மாத் மாற்றணும். அப்படி ஹெல்தி வெர்ஷனாக மாற்றும் போது என்ன ஆகுதுன்னா கிரேவிங்ஸ் குறையிறத நாங்கள் பார்க்க முடிஞ்சுது. அப்போது இது நம்ம வீட்டுக்கு மட்டும் தேவையான ஒரு பொருளாக இருக்க இருக்கக்கூடாது, எல்லாருக்குமே இதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தோம். எல்லாருமே ரொம்ப நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது இது, எங்கள் குழந்தைங்க சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிட்றது இல்லை, அண்ட் இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த அந்த அன்ஹெல்தி ஐட்டம் சாப்பிடும்போது வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து மாறி வருது அப்படின்றத சொன்னாங்க. மெயினாக வந்து கான்ஸ்டிபேஷன், நிறைய பேருக்கு இப்போ கான்ஸ்டிபேஷன் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒரு மைதா ப்ராடக்ட் சாப்பிட்றோம் அப்படின்னா அது எனி திங், ஹோட்டலில் போய் நீங்கள் ஒரு பரோட்டா சாப்பிட்டாலும் சரி, இல்லை பேக்கரி ஐட்டம்ஸோ பஃப் எனி திங் எதுவாக இருந்தாலும் ஒரு மைதா சாப்பிடும்போது அதில் வர அந்த கான்ஸ்டிபேஷன் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. தென் இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம்ன்றது ஐ குடல் அழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து டிசென்ட்ரி ஆகிட்டே இருக்கும். சாப்பிட்டு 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 நிறைய பேர் டாய்லெட் போயிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன ரீசனே தெரியாது. இதுக்கு மெயினான ரீசன் வந்து அதிகமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கிற பொருளை நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு காரணம். நம்மளுடைய உணவு அந்த ஃபுட் அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய மாற்றிக்கிட்டோம். ஸோ அதனால் இது வந்து கட்டாயம் மாற்ற வேண்டிய ஒரு பொருளாக எங்களுக்கு பட்டது. ஸோ அதை நாங்கள் இதில் இன்னும் நிறையா எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய கவனத்தையும் போட்டு நிறைய இன்க்ரீடியன்ஸை நாங்கள் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போது எங்களோட பிஸ்கெட் வெரைட்டிஸ் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பட்டர் பிஸ்கெட் பண்ணுறோம், சீரகம் ஓமம் போட்டு ஃப்ளேவர்ட் பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம், ஏலக்காய் போட்டு பண்ணுறோம், பீனட் குக்கீஸ் பண்ணுறோம், கருவேப்பிலை பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம், முருங்கைக்கீரை பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் எல்லா சிறுதானியங்களை வச்சும் மில்லட்ஸ் வச்சும் பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம். வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, சோளம் இப்படின்னு எல்லா சிறுதானியத்துலேருந்தும் பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம். இது இல்லாமல் மூங்கில் அரிசியில் பண்ணுறோம். ஒரு சிலர் அதுவும் கேட்குறாங்க. டைஜஸ்டிவ் பிஸ்கெட்ஸ் மாதிரி ஓட்ஸ் வச்சு பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம், வீட் பிராண்ட் வச்சு பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே டைஜஷனுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சால்ட் பிஸ்கெட்ஸ் பண்ணுறோம், கொஞ்சம் கூட அதில் இனிப்பே இல்லாமல். சுகர் இருக்கவங்க எங்களை பர்டிகுலராக கேட்குறாங்க, எங் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, ஸோ என்ன நானும் பிஸ்கெட் சாப்பிடணும்னு விருப்பப்படுறேன், ஸோ நான் எனக்காக ஏதாவது பண்ணித்தர முடியுமான்னு கேட்கும்போது அவங்களுக்காக சால்ட் பிஸ்கெட் பண்ணித்தரோம். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி, இப்போ எனக்கு பால் பொருட்கள் அலர்ஜியாக இருக்குது, எனக்கு வந்து இந்த பட்டர்லாம் இல்லாமல் பிஸ்கெட்ஸ் பண்ணித்தர முடியுமானா அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணி அதுலேயும் பிஸ்கெட்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். க்ளூட்டன் ஃப்ரீயாக எங்களுக்கு வந்து பிஸ்கெட்ஸ் கேக்ஸ்லாம் வேணும்னா அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு ஆல்ட்ரு ஒரு ஆல்டர்னேஷன் நம்மளால் பண்ண முடியுது அப்படிங்கிறது இதில் பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. கேக் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து எங்களோடது ஹோல் வீட் தான். ஹோல் வீட் யூஸ் பண்ணி தான் எல்லா கேக்ஸும் பண்ணுறோம். ஆனால் இதில் ரொம்ப ரேராக பார்க்கக்கூடிய மில்லட்ஸ் நாங்கள் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணுறோம். கேழ்வரகுல கேக் பண்ணுறோம், கம்பில் கேக் பண்ணுறோம், சோளமில் கேக் பண்ணுறோம். சோளம் கேக்லாம் வந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கு. ட்ரெடிஷ்னல் ரைஸ் வச்சும் நாங்கள் பிஸ்கெட்ஸும் பண்ணுறோம், கேக்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். கருப்பு கவுனி அரிசியில் கேக் பண்ணுறோம். அது அது சாப்பிட்றதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது, ஒரு நட்டியான ஃப்ளேவர் கொடுக்குது. அது ரொம்ப குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிட்றாங்க அந்த கருப்பு கவுனியில் கேக்ஸ் பண்ணுறது. அண்டு ப்ரௌனி வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா அது எல்லா மில்லட்ஸை வச்சும் நாங்கள் ப்ரௌனிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் க்ளூட்டன் ஃப்ரீயும் பண்ணுறோம். ஹோல் வீட்டே ஆட் பண்ணாமல் எனக்கு க்ளூட்டன் ஃப்ரீயாக வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்காக நாங்கள் க்ளூட்டன் ஃப்ரீ ப்ரௌனிஸு, கேக்ஸ் இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் இதில் ரொம்ப ஸ்பெஷலான ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு. ப்ரெட் வந்து இப்போ நிறைய மார்க்கெட்டில் நமக்கு மைதா பேஸ்டு ப்ரெட்டாக கிடைக்குது. ஹோல் வீட் ப்ரெட்டு கிடைச்சாலும் அது வந்து ஒரிஜினலான ஹோல் வீட்டாக இருக்கிறது இல்லை. ஸோ இதை நம்ம மாற்றி ஹோல் வீட்டில் ப்ரெட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து நான் இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்து நிறைய பெண்கள் வந்து என்னோட குழந்தைக்கும் நான் இதை செஞ்சு கொடுக்கணும்னு விருப்பப்படுறேன், நீங்கள் எனக்கு கிளாஸாக எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாலும் நான் ஆன்லைன் கிளாஸும் ஆல்ரெடி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். பிஸ்கட்ஸ்க்கு எடுத்திருக்கோம், கேக்ஸ்க்கு எடுத்திருக்கோம், ப்ரௌனிஸ்க்கு எடுத்திருக்கோம். ஸோ என்னென்ன மாதிரி அவங்களுக்கு தேவை தேவைக்கேற்ற மாதிரி அவங்க என்கிட்ட கிளாஸ்ன்னு கேட்கும்போது அதுவும் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ ஆஃப்லைன் கிளாஸும் நாங்கள் எடுக்கலாம்னு இருக்கோம். நேரில் வந்து என்கிட்ட கற்றுக்க முடியும். என்ன மாதிரியே வந்து ஒரு பிஸ்னஸாக இதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருந்தே ஹோம் பேக்கிங் அப்படிங்கிறத இப்போது நிறைய பேர் அதை கற்றுக்கிட்டு பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க. என்னால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னும் போது அது ஃபேமிலிக்கானதாகவும் இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. என் குழந்தைங்களுக்காக நான் வந்து இதை மாற்றணும்னு நினைக்கிறேன், வீட்டுக்காக பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சரின்னு நினச்சோம். ஸோ அதனால் நாங்கள் கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும், Biscuits வாங்கிக்கணும், உங்கள் வீட்டில் வர ஒரு நல்ல அக்கேஷனுக்கு நீங்கள் செலிப்ரேஷன் கேக்ஸ் புக் பண்ணணும்னாலோ, இல்லை வாங்கிக்கணும்னாலோ, இல்லை கிளாஸை பற்றி தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படின்றத டீட்டெயில்ஸ் வேணும்னாலோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்க எங்களோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை நான் ஷேர் பண்ண முடியும். Thank you.